நான் ஒவ்வொரு பலனையும் சொல்லி இந்த தசாபுக்தி நடந்தால், இந்த தசாபுக்தி நடந்தால் உங்கள் ஜாதகத்தை குறிப்பிட்டு சொல்லுவேன். எந்த ஒரு 5 விஷயம் சொல்கிறேன்னு வச்சுக்கலாம், அதில் 2 விஷயத்துக்கு தான் உங்களுக்கு தசாபுக்தி நடந்திருக்கு உங்கள் ஜாதகப்படினா நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த 2 விஷயம் மட்டும் தான் உங்களுக்கு நடக்க போகுது. இது உங்களுக்கு ஒரு மேன்மை மிகுந்த காலகட்டமாகவே அமைகின்றது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கெல்லாம் 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ உறுதியாக உங்களுடைய உத்தியோக அமைப்புகளில் நல்ல மாற்றம். படிக்கவே மாட்டேன்னு உறுதியாக உட்காந்துக்கிட்டு இருந்த பிள்ளை கூட இப்போ படிக்க ஆரம்பிப்பார். சரிங்களா? ஓரளவுக்கு நல்லா படிக்கிறது, டியூஷன் போகிறது, என்ன வர்றது, என்னமோ புத்தகத்தை எடுத்து படிக்கிற பிள்ளைகளை பார்த்து உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி வந்துடும். அந்த மாதிரி படிப்பில் ஒரு முன்னேற்றம் காணப்படும். அப்படியே 4ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக படிப்பில் முன்னேற்றம் காணப்படுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு நவக்கிரக குரு பகவானினுடைய வக்கர பெயர்வை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவக்கிரக குருவானவர் எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவது நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவோங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு அமைப்பு. எல்லா வருடமும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்களுக்கு நெருக்கமாக இந்த குருவினுடைய வக்ரம் நீடித்திருக்கும். அந்த வகையிலே இந்த வருடமாகப்பட்டது குரு பகவான் ரிஷபராசியில் வீற்றிருக்கின்றார். அவர் அந்த வீட்டிலேயே வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். ஏறத்தாழ 4 மாதங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ரம் நீடிக்கின்றது. இந்த குரு வக்ரம் எந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும், எந்த அமைப்பு உடையவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க இருக்கின்றோம். நம்ம எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது நம்ம பொது பலன் ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்ல சொல்லவும் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லி தான் கோச்சாரத்தை சொல்லுவேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது உங்களுக்கு கூடுதலான நற்பலன்களை வழங்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்வு என்ன நிலையில் அமைகின்றது தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். simma rasi நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, 10ஆம் இடத்துல ஏற்கனவே குரு இருக்கார். 10ல் குரு வந்தாலே பதவி இடர்னு பலர் பயந்துகிட்டு இருக்கிறது உண்டு. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒர்க்கில் ப்ரெஷர் தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இப்போ அந்த குரு வக்ரம் வேறு பெறுகிறார். சரிங்களா? அப்போது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்மளுடைய மனநிலையில சில குழப்பங்களையும் கொஞ்சம் அலைச்சல்களையும் அவர் கொடுக்க போறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? கோச்சாரம்னாலும் சில விஷயங்கள் நடந்துதான் தீரும், அதை தவிர்க்க முடியாது. சரி, இப்போ இது எப்போவுமே நம்ம ஸ்டைல் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடணும் கூட, சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கங்க. உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தை பாருங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கின்றார் என்றால் இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும், நீங்கள் எடுத்துக்கிடுங்க. ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் அடையல அப்படின்னா இது உங்களுக்கு பெரிதாக மேட்ச் ஆகாது. இதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கிடணும்னு அவசியம் கிடையாது, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிறாருன்னா மட்டும் இதை பார்க்குறேன், இதை முதன்மையாக எடுத்துக்கிடுங்க, சரிங்களா? நான் ஒவ்வொரு பலனையும் சொல்லி இந்த தசாபுக்தி நடந்தால், இந்த தசாபுக்தி நடந்தால் உங்கள் ஜாதகத்தை குறிப்பிட்டு சொல்லுவேன். எந்த ஒரு 5 விஷயம் சொல்கிறேன்னு வச்சுக்கலாம், அதில் 2 விஷயத்துக்கு தான் உங்களுக்கு தசாபுக்தி நடந்திருக்கு உங்கள் ஜாதகப்படினா நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த 2 விஷயம் மட்டும் தான் உங்களுக்கு நடக்க போகுது. மற்ற 3 விஷயத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடணும். புரியுதுங்களா? லாஜிக் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் simma rasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அப்போ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரி, ஒரு அமைப்பு. சரிங்க, அப்போ வேலை வாய்ப்புக்கு முயற்சிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஒரு 10 லட்சம் பேர் சிம்மராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்க. 10 லட்சம் பேருக்கும் வேலை கிடைச்சிருமா அப்படின்னா அப்படி கிடையாது. இப்போ 10 லட்சம் பேர் நீங்கள் முயற்சிக்கலாம், 10 லட்சம் சிம்மக்காரர்களும் நீங்கள் முயற்சிக்கலாம். ஆனால் யாருடைய ஜாதகப்படி இப்போ 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதோ, 10 லட்சம் பேர் முயற்சிக்கிறீங்கிறத கோச்சாரம் காட்டுது. அதில் 10 பேருக்கு தான் 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த 10 பேருக்கு தான் வேலை கிடைக்கும். புரியுதுங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். அந்த தசாபுக்தி மேட்ச் ஆகிறவங்க எடுத்துக்கங்க, மேட்ச் ஆகாதவங்க விட்டுருங்க, அந்த பலனை விட்டுருங்க, சரிங்களா? அப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அற்புதமான காலகட்டம். தசாபுக்தியும் பாருங்க, 6 அல்லது 10 அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக வேலை கிடைக்கும் முயற்சிங்க. அது என்ன வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்குமா, சிறப்பான சம்பளத்தில் கிடைக்குமா, அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது. கோச்சாரப்படி இப்போ வேலை கிடைக்கும், அவ்வளவுதான், சரிங்களா? முயற்சிக்கலாம், முதல் விஷயம். ரெண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் ஒரு ஒரு சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன்ஸ்னு அடுத்த கட்டத்துக்கு போய் கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு பொருளாதார ரீதியாக சம்பள உயர்வுகளில் கிடைக்கலாம். ஏதோ ஒரு விஷயம், சரிங்களா? உங்கள் உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல ஆகச்சிறந்த மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அதி அற்புதமான காலகட்டமாக இது அமையும். அதி அற்புதமான காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது உங்களுக்கு ஒரு மேன்மை மிகுந்த காலகட்டமாகவே அமைகின்றது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கெல்லாம் 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ உறுதியாக உங்களுடைய உத்தியோக அமைப்புகளில் நல்ல மாற்றம் உண்டு, சரிங்களா? நடக்காதவங்க பெரிய மாற்றம் இருக்காது, ஆஸ் யூஷுவல் அப்படிதான் போயிட்டு இருக்கும், சரிங்களா? அதே போல் தொழில் அப்படின்னு வருகின்ற பொழுது தொழிலில் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு அப்படியே ஓரளவுக்கு தொழிலில் நகர்வு, ஓரளவுக்கு பொருளாதார ரீதியான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அப்போ அப்படியே ஜாதகத்தை பாருங்க, 10ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா உறுதியாக தொழிலில் நல்ல நகர்வுகள் உங்களுக்கு இருக்க போகின்றது அப்படிங்கிறது எனது அருமை நேயர்கள் நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம், புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் 10ஆம் இடத்துல குரு அமரப்பெறுகின்றார். அவருடைய பார்வைக்கு மிக பலமான அமைப்புண்டு. இதனால் வரையிலும் வருமானத்தில் அப்படியே ஒரு டிராஜடி, ஒரு பிரச்சனை, ஒரு நெருக்கடி, ஏதாவது ஒரு தடை தாமதங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். வருமான ரீதியாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே நகர்வு ஃப்ளோவாக இருந்தது, அங்கங்கே தடப்பட்டு தடப்பட்டு இருந்திருக்கும் இவ்வளவு நாளாக. அந்த தடைகள் விலகும், வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும், ஓரளவுக்கு ஃப்ளோவான வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலமாக இந்த 4 மாதம் உங்களுக்கு அமையும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 2ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டு யாருக்கு தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு வருமானத்தின் ஓட்டம் ஃப்ளோவாகவே இருக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. குடும்பம்ங்க, தேவையில்லாத பஞ்சாயத்துங்க நடக்குதுங்க சார் குடும்பத்தில். நான் simma rasi யில் பிறந்தாலும் பிறந்தேன், குடும்பத்தில் தாறுமாறாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு குடும்ப பிரச்சனை. ஏன்னா ஏற்கனவே 2ல கேது இருக்கார், 8ல் உங்களுக்கு ராகு இருக்கார், 7ஆம் இடத்துல சனி இருக்காருங்கிறது உங்களுக்கே தெரிந்த ஒன்று தான். இதை குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற இந்த குருவின் பார்வை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம், திரும்பவும் சொல்கிறேன். சரிங்களா? அப்படி இருக்கின்ற பொழுது தசாபுக்தியை பாருங்க. 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த குடும்ப பிரச்சனைகளின் அளவு வீரியம் குறையும் அப்படிங்கிறதுல மாற்றே கிடையாது, மாற்றமே கிடையாது. உறுதியாக குறையாது, நம்புங்க, நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தேவையில்லாத யாருக்கிட்டையாவது வாக்கு கொடுத்து அது நடக்க முடியாமல், அல்லது தேவையில்லாத ஏதாவது வார்த்தைகளை விட்டு அதனால பிரச்சனைகள் ஆனது, இப்படிலாம் இருந்திருக்கும் இல்லையா? உங்கள் வாக்கால பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் இப்போ சரி செய்கிற காலகட்டம். அவையிடம் மன்னிப்பு கேட்குறதோ, இல்லை அவங்க புரிஞ்சு வந்து பேசுகிறதோ, அது குடும்ப பிரச்சனைகளோ ஏதோ ஒன்று, அதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரும். ஜாதகப்படியே 4ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த விஷயங்கள்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த நகர்வுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். ஓகே, இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு, ஸ்கூல் பீரியட்ஸில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டம் வரும், எப்படி சொல்லுதுங்க, அவங்களுடைய வருங்காலம், அதாவது அடுத்த நான்கு மாதங்களுக்கு பக்கம் படிப்பை பொறுத்த மட்டும் ஒரு ஃப்ளோ நல்லா இருக்கும்.
படிக்கவே மாட்டேன்னு உறுதியாக உட்காந்துக்கிட்டு இருந்த பிள்ளை கூட இப்போ படிக்க ஆரம்பிப்பார். சரிங்களா? ஓரளவுக்கு நல்லா படிக்கிறது, டியூஷன் போகிறது, என்ன வர்றது, என்னமோ புத்தகத்தை எடுத்து படிக்கிற பிள்ளைகளை பார்த்து உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி வந்துடும். அந்த மாதிரி படிப்பில் ஒரு முன்னேற்றம் காணப்படும். அப்படியே 4ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக படிப்பில் முன்னேற்றம் காணப்படுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு இந்த கோல்டு வாங்குறது, இல்லை சொத்து வாங்குறது, இல்லை பொருள் வாங்குறது, ஏதாவது ஒரு பொருட்சேர்க்கை தனை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக simma rasi நேயர்களுக்கு அமையும். அப்போது இதெல்லாம் ஏதாவது கோல்டு வாங்கலான்னு முயற்சிச்சுக்கிட்டு இருந்தவங்க, இல்லை ஏதாவது ஒரு சொத்து வாங்கலான்னு முயற்சிச்சுக்கிட்டு இருந்தவங்க, இல்லை ஒரு வீடு கட்டலான்னு முயற்சிச்சுக்கிட்டு இருந்தவங்க, ஏதாவது ஒரு பொருளை அசட்டை சேர்க்கறதுக்கு முயற்சி செய்து கொண்டு இருந்தவர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கு அந்த சேர்க்கைகள் உறுதியாக நடக்கும், உறுதியாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு அனைத்து அமைப்புகளிலும் இது நல்ல மேன்மைகளை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஜாதகப்படியும் 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஏதாவது பொருட்களையோ சொத்துக்களையோ வாங்குவீங்க. இல்லை ஏதாவது வீடு கட்டிக்கிட்டு இருந்து பாதியில் நின்றுக்கிட்டு இருந்ததுன்னா அந்த வீட்டை மீண்டும் கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி எல்லா விதத்திலையுமே நண்பர்களே, எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு ஒரு ஏற்றம் தான். அப்படியே இந்த கடன் தொந்தரவுகள்லாம் ஓரளவுக்கு குறையும், பொருளாதார நெருக்கடிகள்லாம் குறையும். அப்படியே ஜாதகத்தை பாருங்கள், 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்குன்னா உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் எல்லாம் கட்டுப்பட்டு ஒரு ஒரு லெவலுக்குள்ளே வந்து விடுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு புறம் இருக்க, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்புகளை தரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். நோய்வாய்ப்பட்டிருந்தேன், ஹெல்த் ரிலேட்டடாக ரொம்ப முடியாமல் இருந்த ஒரு 3 மாதம் 4 மாதமா அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த ஹெல்த்தில் ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட்டை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக உடல்நிலையில் இருந்து வந்த பின்னடைவுகள் எல்லாம் குறைந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்கள், இதில் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, அப்படியே தசாபுக்திக்கு வந்தோம்னா 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த ஹெல்த் தொந்தரவெல்லாம் குறைஞ்சிரும். ஆக உங்களுக்கு நன்மையும் தீமையும் ஓரளவு கலந்த பலன்களாக தான் அமைகின்றது. தசாபுக்தி எந்த பலனுக்கு நான் சொன்னது மேட்ச் ஆச்சோ அதை மட்டும்தான் எடுத்துக்கணும். ஏங்க அங்கே பணம் வரும்னு சொன்னீங்க, எனக்கு பணமே வரல, தசாபுக்தி என்ன நடக்குது? அது நடக்குதுங்க 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டு அப்படின்னா அப்படி வரும் இல்லைங்களா? நான் சொன்ன தசாபுக்தி அங்கே நடக்கணும், மேட்ச் ஆகணும் அதோட. அப்படி சொன்னால் மட்டும்தான் நடக்கும். சரிங்களா? அது பார்த்துக்கிடுங்க. ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு சராசரியாக நன்மையும் தீமையும் கலந்த ஈக்குவலான ஒரு அமைப்புகளில் தான் இருக்குது. ஒர்க் பண்ணுற இடங்கள்ல கொஞ்சம் ப்ரெஷர்லாம் இருந்தாலும் கூட பெருசாக எதிர்த்து நின்றுக்காதீங்க யாரையும். அவசரப்பட்டு வேலையை விட்டு இன்னொரு வேலை தேடலான்னு அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க. இதெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வண்டி இயல்பாகவே நகர்ந்து விடும் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.